வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் astro divine அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். இந்த new year twenty twenty six new year first எல்லாருக்குமே விஷ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நியூ இயர் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையிறதுக்கு ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறோம். இப்போ நம்ம எல்லா ராசிக்குமே இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும் என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் வந்து நிறைய கிரக பயிற்சிகள் இருக்குது. அதாவது குரு பயிற்சி இருக்குது, அதுக்கப்புறம் சனி பகவானுடைய வக்ர பயிற்சிகள் இருக்குது, ராகு கேது பயிற்சி வருஷ கடைசியில் இருக்குது, இன்னும் மற்ற கிரகங்கள் பயிற்சி இருக்குது. பட் இது மூணு தான் மெயின். ஸோ இந்த பயிற்சி மூலியமாக யார் யாருக்கு என்னென்ன நல்லது நடக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஒரு ஒன்லைனில் சொல்ல போனோம்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப ஆன்மீக வருஷங்க. பிரபவ வருஷம்னு சொல்லுவோம், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ஆன்மீக வருஷம். எல்லா இடத்துலையுமே கோவில்கள் அதிகமாகும், கோவில்கள் வழிபாடு அதிகமாகும், தெய்வ நம்பிக்கை இன்க்ரீஸ் ஆகும். தெய்வம் ஒட்டி நடக்க யாராவது நடத்துகிற பிஸ்னஸ் நீங்கள் ஏதாவது கோவில் சம்மந்தமாகவோ ஆன்மீகம் சம்மந்தமாகவோ, நம்ம சேனலே ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில் முன்னேற்றங்கள் நிறைய வரும். ஸோ இந்த வருஷம் வந்து ஆண்டவனை எவ்வளவு நம்ம பிடிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நல்லதுகள், எது எதில் உஷாராக இருக்கணும், எந்த ஆண்டவனை பிடிச்சுக்கணும் இந்த வருஷம் நான் நல்லா இருக்கிறதுக்குன்றதை ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். சிம்மம் இயற்கையிலேயே இவங்க வந்து ராஜாங்க. ஸோ சிம்மம் வந்து எப்போவுமே அந்த சிங்க தோரணையிலே இருப்பாங்க. அவங்க எந்த தொழில் எந்த நிலையாக இருந்தாலும் அந்த ராஜான்ற போஷர் வச்சுருப்பாங்க. ரொம்ப தைரியமானவங்க. அந்த சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது? சிம்மம் ஆனால் ஒன்றரை வருஷம் நம்ம படாத அசிங்கம் இல்லை, இல்லை படாத வேதனைகள் இல்லை, அவ்வளவு ப்ரெஷர். பட் சரியாயிடுவாங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து இந்த வருஷம் கடைசியில் ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. அது நம்மளுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் தரும். சரிங்களா? அஷ்டம சனியே இருந்தாலும் கேது பகவான் நம்ம வீட்டில் இருந்து போகும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்ல ரிலீஃப் தரும். என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்கிற வீடியோவை ஃபுல்லாக கவனிங்க. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம்னா உங்கள் முயற்சி ஸ்தானம் ரொம்ப நல்லாயிருக்கு. மூணாம் வீடு ரொம்ப நல்லாயிருக்கு. அப்போது நீங்கள் இது வரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக வரும். அதாவது நீங்கள் ஆஃபீஸில் முயற்சி எடுக்கிறீங்களோ, பர்சனல் லைஃப்பில் முயற்சி எடுக்கிறீங்களோ, கல்யாணம், என்ன நீங்கள் முயற்சி எடுத்தாலும் அந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நல்ல சூப்பர் டைமுங்க. வீடு, வண்டி, வாகனம், நகை வாங்கணும், ஸ்டாக் மார்க்கெட், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கை கொடுத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அஷ்டம சனி தான் நடக்கிறதுனால நீங்கள் ஒரு தடவை ஜோதிடரை பார்த்துக்கோங்க. எந்த கலரில் வண்டி வாங்கினா நல்லது, வீடு எந்த திசை, என்ன கலர் பெயிண்டில் அடித்தா நல்லது, இப்போ ஒரு பிளாட் வாங்கினா எந்த நம்பரில் வாங்கினா நல்லது, எந்த திசை வாங்கினா நல்லது, இதெல்லாம் நீங்கள் ஒரு ஜோதிடரை கேட்டுட்டு, ஒரு இப்போ நம்ம நியூமராலஜி ஜோதிடம் எல்லாமே சொல்கிறோம், இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்கும்போது அது அடுத்தடுத்து நிலமோ வண்டியோ நகையோ ஸ்டாக் மார்க்கெட்டோ அடுத்தடுத்து தலைமுறைக்கு தர்றதுக்கு வந்து ரொம்ப உபயோகப்படும். சரிங்களா? நீங்கள் எதில் உஷாராக இருக்கணும் அப்படின்னா பணம் விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருங்க. குடுக்கல் வாங்கல், அதாவது உங்களுக்கு கைக்கு பணம் வரும், ஆனால் கூட செலவும் வரும். அதனால் அது யாருக்கு கொடுக்குறோம் என்ன அந்த கணக்கு கரெக்டாக பார்த்துறீங்கன்னா அது சூப்பராகிடும். இன்னொன்று, வீட்டில் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏதாவது வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எதுவும் கிடையாது. நம்மளுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்ன? நம்மளோட ஸ்ட்ரென்த் வந்து குடும்பத்தை நம்மளை நம்பி இருக்கவங்கள நம்ம பத்திரமா பார்த்துப்போம், இது நம்ம ஸ்ட்ரென்த். வீக்னஸ் என்ன, டக்குன்னு கோவம் வந்துடும், நம்ம சொல்கிறத அவங்க செய்யணுன்ற எதிர்பார்ப்பு. ஸோ அந்த எதிர்பார்ப்புகள் இன்னும் ஒரு வருஷத்துக்கு தள்ளி வச்சுருங்க. யார் மேலேயும் தப்பில்லை, நம்ம கிரக நிலை சரியில்லை. அப்போ யாராவது ஏதோ ஒரு சிலுமிஷம் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்து, பெரிய விஷயமா ஆகாத வரைக்கும் அதை தள்ளி இருந்து பார்த்து கொஞ்சம் நிதானமாக கொண்டு போனாலே வீட்டில் வந்து சந்தோஷம் ரொம்ப ஜாஸ்தியாகிடும். நீங்கள் வந்து குடும்பத்தோட கோவில்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது இருக்குங்க. அதுவும் பிள்ளை குட்டிங்க இல்லை திருமணம் ஆகாதவங்க வந்து சொந்தக்காரோட குலதெய்வம் கோவில் போகிறது, ஊரில் இருக்க காவல் தெய்வம் கோயில் போகிறது, உங்களோட இஷ்ட தெய்வங்கள் கோவிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வர்றது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த எதிரிகள் தொல்லை, கோர்ட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குது, இந்த ஒரு வருஷமான உடம்பு ரொம்ப அடி வாங்கியிருக்கோம் நம்மளுக்கு, அந்த உடல் உபாதைகள் இது எல்லாமே குறையிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்துக்கும் நேரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. திருமணமும் கை கூடும். என்னென்னா கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பண்ணணும். இப்போ நீங்கள் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறீங்கன்னா கூட யாரை கூட்டிகிட்டு போகிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம கூட்டிகிட்டு போகிற இடத்துல சுமூகமாக பேசி அதை அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏதாவது தவறாக பேசி கலைக்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால் யாரை கூட்டிகிட்டு போகிறீங்கன்றதை பார்த்து கூட்டிகிட்டு போங்க. கல்யாணமும் அதே மாதிரி தான், யாரை முன் வச்சு நடத்துகிறீங்களோ அவங்களெல்லாம் கரெக்டான ஆளுங்களாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறீங்கனாலும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது தரும். அண்டு உங்களுக்கு கடனும் இதே மாதிரி தான், உங்களுக்கு கடன்லாம் கிடைக்கும், தேவையான நல்ல விஷயத்துக்கு கடன் கிடைக்கும். ஆனால் ரொம்ப ஜாகிரதையாக எது தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க. கடனை வந்து டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. நீங்கள் கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, கடன் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. இன்னார்கிட்ட வாங்கின இவ்வளோ பர்சன்டேஜ், இதுதான் டென்யூர், இத்தனை வருஷத்துக்கு நான் கட்டணும். அது வந்து உங்களுக்கு குரு சனி காம்பினேஷன் இருக்கிறதுனால அது பரிகாரமாகவும் மாறும். அதே சமயம் உங்களுக்கு வந்து ஒரு லீகலாகவும் உங்களை காப்பாற்றும். நீங்கள் குருமார்களை இந்த டைமில் போய் பார்த்துட்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குருமார்களை பார்க்க பார்க்க உங்களுடைய ஸ்ட்ரென்த் ஏறிட்டு வரும். சார் எனக்கு எந்த குருமார்களையும் நான் கேட்குற நிலமையில இப்போ இல்லை, சிம்மம் ஒரு நிலமை அப்படி தான் இருக்குது. அப்போனா நேராக ஜீவ சமாதிகள், உங்கள் ஊர் பக்கத்தில் எந்த ஜீவ சமாதி இருக்கோ அங்கே போய் உக்காந்துருங்க. ஜீவ சமாதி கிடைக்கலன்னா நேராக போயிட்டு சிவன் கோயிலில், பெருமாள் கோயில், இல்லை நரசிம்மர் கோவிலில் போய் உக்காந்துட்டிங்கனாவே இது வந்து ஒரு பேட்டரி சார்ஜ் போடுற மாதிரி நல்ல சார்ஜ் ஏறிடும் உங்களுக்கு. ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் எதனா ப்ரொமோஷன் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இவங்க சிம்மத்தில் வந்து நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபில் இருப்பீங்க, ப்ரைவேட்டில் இருந்தாலும் நல்ல பொசிஷனில் இருப்பீங்க, நிறைய தொழில் முனைவோர்கள், பிஸ்னஸ் மேன் இருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே போயிட்டு ஏதோ ஃபாரினுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா நல்லா ட்ரை பண்ணலாம். பிஸ்னஸில் நல்ல க்ரோத் வரும், ப்ராஃபிட்டும் ரொம்ப நல்லா வரும். என்ன அந்த ப்ராஃபிட் வந்த உடனே ஒன்று ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, இல்லை நல்ல விஷயத்தில் போட்டுட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். ஏன்னா பன்னெண்டுலலாம் குரு பகவான்றதுனால செலவு சுப செலவோடு வரும். பணம் கிடைக்க கிடைக்க இன்வெஸ்ட்மெண்ட் டக்கு டக்குன்னு பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மர் ரொம்ப நல்லா வேலை செய்யும். சத்யநாராயணா வழிபடலாம், இல்லை சிவபெருமான ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் வழிபடுறது ரொம்ப நல்லது. நீங்கள் பிரிஞ்சு சாதம் அந்த மாதிரி நல்ல ஒரு ஹை கிளாஸ் சாப்பாடாக எடுத்து எல்லாருக்குமே அன்னதானம் பண்ணிட்டு வர்றது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா கை கொடுக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்றதை நம்ம ஒரு ஓவராலாக பார்த்தோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம ஒன்றும் மந்த்லி மந்த்லி ஒன்றும் டீப்பாக நம்ம அனாலிசிஸ் தருவோம், சரிங்களா? இது ஒன்று. ஸோ இந்த வருஷம் என்னென்ன மெயினான பயிற்சிகள் இருக்குது? குரு பயிற்சி இருக்குது, சனி பகவானுடைய வக்ர பயிற்சிகள். குரு பயிற்சி வந்து ஜூன் ரெண்டு இருக்கும். அது இந்த வருஷத்தையே ரெண்டாக பிரிச்சலாம். ஜூனுக்கு ஒன்றுக்கு முன்னாடி, ஜூனுக்கு ரெண்டுக்கு பின்னாடின்ற மாதிரி அந்த மாதிரி பிரித்து தான் அதை சேர்த்து சேர்த்து தான் ஒரு கலவையாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சனி பகவானோட வக்ர பயிற்சி ஜூலை டுவெண்ட்டி செவன் அந்த டைம் நடக்கும். அதுவும் வருஷத்துக்கு நடுவில் தான். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கேன். ரொம்ப இன்னொரு பெரிய பயிற்சியாக ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட வரும், வருஷம் கடைசியில். அதுவும் ஒரு பெரிய ரிலீஃப். அவர் வந்து கும்பத்துலேருந்து மகரத்துள்ள வருவார், அதுக்கப்புறம் சிம்மத்துலேருந்து மாறுறார். ஸோ அதுவும் பெரிய ரிலீஃப். அந்த பயிற்சிகள் இந்த இந்த பயிற்சிகளை எல்லாம் பொதுவாக வச்சு ஒரு பொதுவான பலன்களை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு ராசிக்குமே நம்ம எந்த தெய்வத்தை எந்த நாளில் எப்படி வழிபடணுன்றதை சொல்லியிருக்கோம். இதுவும் இதுவும் ஒரு ஓவராலாக இந்த ராசி எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கோம். சி இப்போ இப்போ பன்னெண்டு கோடி தமிழ் மக்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு கோடி மக்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு ஒரு கோடி மக்களுக்கும் நம்ம பொதுவாக பொதுவாக தான் பலன் சொல்லியிருக்கோம். இது இது வந்து ஒரு ஒரு ஜாதகம் பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். ஏன்னா உங்கள் லக்னம், நட்சத்திரம் இதை பொறுத்தெல்லாம் மாறும். உங்களுக்கு ஒன்றும் முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு சார், நான் ஒரு கல்யாணம் பண்ண போகிறேன், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த வருஷம் எனக்கு ஒன்றும் நான் எனக்கு நேரம் நல்லாயிருக்கும், ஒன்றும் நான் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் என் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு டீட்டெயில்டு கன்சல்டேஷனும் தரேன். இந்த வருஷம் வந்து மெயினாக சார் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள், இந்த வருஷம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் வந்து ரொம்ப புனிதமான வருஷம். இந்த தமிழ் வருஷம் பிரபவ வருஷம்னு சொல்லுவோம். அது வந்து அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம். இந்த வருஷம் வந்து ஆன்மீக வருஷம். நீங்கள் இதேமாதிரி நம்ம இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எண்டில் ஒரு நியூ இயர் பலன் சொல்லுவோம் பாருங்கள், ஒரு வருஷம் கழிச்சு. அப்போ உங்களுக்கு திருப்பியும் இப்போ சொன்னதெல்லாம் ரீவைண்ட் பண்ணி சொல்கிறேன். இந்த வருஷம் வந்து அவ்வளோ ஒரு புனிதமான வருஷமாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த வருஷத்தில் எப்படி வழிபாடு பண்ணீங்களோ எனக்கு தெரியாது. இந்த வருஷம் உங்களுக்கான தெய்வம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கு சொல்கிறோம்ல, உங்கள் இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும். அந்தந்த ராசிக்குன்னு இது ஒரு சயின்ஸ், அந்த உடம்புக்குன்னு ஒரு டிஎன்ஏக்குன்னு ஒரு சாமி இருக்கும். இப்போ மேஷ ராசினா முருகர், துர்கை இவங்கெல்லாம் மேட்ச் ஆவாங்க. அந்த மாதிரி உங்கள் ராசிக்கான கடவுளை சொல்லியிருக்கேன். இதை கரெக்டாக நீங்கள் வழிபட வழிபட உங்கள் இஷ்ட தெய்வத்தோடு இதையும் வழிபட வழிபட உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வரும். இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணாதான் இது உங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? இதுக்கு கூடவே நம்ம நிறைய தனாகர்ஷண பயிற்சிகள் இது எல்லாம் நிறைய நடத்துகிறோம். உலக லெவலில் நிறைய கண்ட்ரீஸில் நம்ம இந்த ஒர்க் ஷாப்லாம் நடத்துகிறோம். நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இதை பற்றி போடுவோம். நம்ம ஒன்றும் கார்த்திகை தீபம், ஒன்றும் சித்தர்கள் பற்றிலாம் நிறைய பேசுவோம். நம்ம சேனலில் ஃபுல்லாக கவனிங்க. இன்டர்வியூஸ் எல்லாமே எவ்வளவு பார்க்குறீங்க, எவ்வளவு கேட்குறீங்களோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் வரும். அதையும் கமெண்ட்டில் போடுங்க. எங்களுக்கு ஒரு அடுத்து நாங்கள் என்ன சொல்லணுன்றதுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த புத்தாண்டு நல்லபடியாக நடக்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.